Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. என்ன சிஸ்டர் கையெல்லாம் இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி விட்ரா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தாராவோட அசிஸ்டண்ட்லாம் அப்படியே வந்து ஒரு வீட்டுக்கு வந்து இங்கேயும் இங்கேயும் விசாரிச்சிட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இந்த ஊர்லேருந்து வந்தாங்க கை குழந்தையோட, அவங்களோட அட்ரஸ் எங்கேன்னு தெரியுமா? இல்லைப்பா இங்கே ஏகப்பட்ட வீடு இருக்குது, நீ எது மாதிரி கேட்டேன்னா எங்களால் எப்படி பதில் சொல்ல முடியும்னு எல்லாரும் வந்து சொல்லி வச்ச மாதிரியே வேறு வேறு இது வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியலங்கிற ஒரு விஷயத்த தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு வீட்டில் தாராவோட அந்த தாத்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. தூளியில் இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. ஏய் இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லி தொடர்றாங்க. தூக்கி தூக்கி அடிக்குது. என்னது நமக்கு தான் வந்து ஃபீலிங் ஆகுதா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த இடத்துல வந்து திருப்பி திருப்பி இது மாதிரி பண்ணுது. மாயாஜாலம் நிறைஞ்சதாக இருக்கே, இதை எப்படி ஏதாவது பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப நெளிஞ்சு நெளிஞ்சு ஒரு பொருள் மாட்டுக்கும் மாசாக வந்துகிட்டு இருக்கேன். அந்த இடத்துல திடீர்னு பார்த்தா அந்த தூளிக்கு கீழே அந்த பொருள் வந்து நிற்கிது. நின்னோன்னே அரண்டு போயிட்டாங்க. என்னடா அது இப்படி ஒரு பிரச்சனையா, அதனால தான் வந்து இவ்வளோ ரூபா தரேன்னாங்களா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது உசு உசுன்னு சொல்லிகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பயந்து போயிட்டாங்க. ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமே, இப்போதைக்கு கிட்டையும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஏதோ ஒரு தண்ணி மாதிரி பக்கத்தில் வந்து ஒன்று இருக்குது. அதை மூடியை வந்து கலட்டி தூக்கி எறிஞ்சிட்டு அந்த தண்ணியை வந்து அந்த மேலே வந்து ஊற்றிடுறாங்க. ஊற்றிட்டு இது மாதிரி பண்ணலான் இருக்கிறப்ப சேஷாத்திரி தாத்தா வந்து மாசாக வந்துடுறாங்க. என்னடா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கையில் வச்சுருக்க பொருளை தூக்கி தண்ணியில் வந்து போட்டுட்டாங்க. அது வந்து நனைஞ்சிருது. இன்னொரு பக்கம் டேய் இனிமேட்டு இது மாதிரிலாம் பண்ணியான்னு சொல்லி அவங்கள வந்து ஒரே தள்ளாக தள்ளிடுறாங்க. அவங்க வந்து கீழே வந்து ஸ்லிப் ஆகி அப்படியே எந்திரிக்க முடியாமல் இருக்காங்க. அந்த இடத்துல தாராவோட அசிஸ்டண்ட்டை சேஷாத்திரி தாத்தா வந்து நம்ம தேவி குழந்தைய வந்து தூக்கிக்கிட்டு கூடு கூடுன்னு வேகமாக ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு வீடு மாதிரி இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே கதவு திறந்துட்டு சேஷாத்திரி தாத்தா வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. என்னது இந்த சைடு தானே தாத்தா வந்தார், எங்கே போனார் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தாராவோட அசிஸ்டண்ட் அப்போன்னு பார்த்து கதவை திறந்து திருப்பி வெளியில் வந்து அவங்க வந்ததுக்கு ஆப்போசிட் சைடில் ஓடுறாங்க. இதை வந்து பார்த்துட்டாங்க சங்கரபாணியோட அசிஸ்டண்ட்டு. அவங்க பின்னாடியே வந்து துரத்து துரத்துன்னு துரத்துறாங்க. பார்த்தா சூர்யா மட்டும் தன்னந்தனியாக காரில் வந்து வராங்க. அவங்க வந்து இறங்குறாங்க. தம்பி காப்பாற்றுங்க தம்பி, இது மாதிரி பிரச்சனையாகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே சூர்யா வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. தம்பி நீ ஒன்றும் ஹீரோ இல்லைடா, ஒதுங்கடா, நான் பார்த்துக்கிறேன்டா, அப்படின்னு சொல்லும்போது, டேய் நீ ஏன் சொல்லிட்ட நான் ஹீரோன்னு, அப்புறம் ஹீரோட வேலையை காட்டணுமா வேணாமா? தம்பி நான் உன்னை அடிக்கிற நிலைமையில இல்லைப்பா, தயவு செஞ்சு போப்பா அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா எனக்கு அடிக்கலாம் தெரியாது நினச்சியான்னு சொல்லி சும்மா வெளுத்தெடுத்துடுறாரு நம்ம சூர்யா. ஒன்று அவங்க அடிக்கலான்னு சொல்லி வரப்பெல்லாம் பஞ்சரான மாதிரி செமையாக வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் டப்பு டப்புன்னு அடித்தோன்னே அவங்க மாட்டுக்கு கீழே வந்து விழுந்துடுறாங்க. சேஷாத்திரி தாத்தா உங்களை திருப்பி நான் வீட்லேயே வந்து ட்ராப் பண்ணிடுறேன், வாங்க உட்காருங்கன்னு சொன்னேன். வீட்டில் வந்து ட்ராப் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஒரு பக்கம் தாரா வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. நம்ம ஜெகதீஷும் அரவிந்தும் வந்து கேஷுவலாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ கணக்கு வழக்கெல்லாம் கேட்டுகிட்டு இருக்காங்க, தெளிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அரவிந்த். அப்போன்னு பார்த்து தாராவோட கையை பார்த்துட்றாங்க. என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லி நம்ம அரவிந்த் வந்து அன்பா பாசமாக கேட்டோன்னே, கார் பழுதாயிடுச்சா, இவன் பேனட்டு திறந்தானா நான் கை வச்சுட்டேன், கை இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப செமையாக வந்து சிரிக்கிறாங்க நம்ம ஜெகதீஷு. அப்படியா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து நீ வலது கையால் சாப்பிடவே முடியாது போல இருக்கே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணும்போது, இதெல்லாம் உனக்கு தேவையா தாரா, உனக்கு ரைட்டு வந்து சரியில்லை போல இருக்கு, என்ன சொல்கிறீங்க? டேய் நான் அல்ல கையை சொல்லடா, தாராக்கு வந்து கையில் இது மாதிரி பட்ட இடத்துல பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். அப்படியா சொன்னீங்கன்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து என்ன பேசணும் என்ன செய்யணும்னே தெரியாமல் தாரா மட்டும் ரூமுக்கு வந்து ரொம்ப சோகமாக போகிறாங்க. மாமா இப்படி கலாய்க்கிறாரே என்ன செய்யறதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஜெகதீஷ் கொஞ்சம் ஓவராக தானே கலாய்ச்சி விட்டாரு, சும்மானு இருடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சூர்யா வந்து அவங்க வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. குழந்தைக்கு எதுவும் விளையாட்டு ஜாமான் எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, இருப்பா நான் குழந்தைக்கு பால் ஆற்றி வச்சுருந்தேன் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி பீடிங் பாட்டிலில் பாலை ஊற்றி அப்படியே குழந்தைக்கு வந்து கொடுக்குறாங்க. குழந்தையும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. விளையாட்டு ஜாமான் இல்லையா அப்படின்னு சொல்லி சூர்யா கேட்குறாங்க. வரக்கூடிய காசெல்லாம் வந்து வயிற்றுக்கும் வாய்க்கும் சரியாயிடுதுப்பா, இதில் எப்படிப்பா என்னால் விளையாட்டு ஜாமான்லாம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அச்சச்சோ இருங்க நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி நம்ம தேவியம்மா குழந்தைக்கு, அதாவது சூர்யாவோட குழந்தைக்கு வந்து விளையாட்டு ஜாமான்லாம் வந்து ஏகப்பட்டதெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து நினச்சி சந்தோஷமாக வந்து சூர்யா வந்து விளையாட்டு ஜாமான் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருக்கிறப்ப தாரா வந்து அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கலான் இருக்காங்க. அவங்க அசிஸ்டண்ட் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து ஏஞ்சி அப்படியே வரப்போ இன்னொருத்தவங்க பார்க்குறாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு சொன்னேன், குழந்தைய தொடப்போனா தூக்கி அடிச்சிச்சா, அப்படியே இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா இப்படியா நடந்துச்சு? ஆமாண்டா, அதுக்கப்புறம் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து வந்து இருந்துச்சு. டேய் என்னடா அது இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, செம மாயாஜலமாக சொல்கிறப்பல இருக்குது. ஆமாண்டா, அதுக்கப்புறமேட்டு ஒருத்தன் என்ன அடிச்சு போட்டுட்டு அந்த சேஷாத்திரிங்கிற அவனை கூட்டிகிட்டு அப்படியே போ ஆகிட்டாங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னடா பண்ணுறது, தாராட்டை எதுவும் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல ஒன்று ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் மட்டும் ஆட்டோவில் வந்து போயிட்டுருக்காங்க. லவுட் ஸ்பீக்கரில் வந்து ஃபோன் பண்ணுறாங்க நம்ம சங்கரபாணி. அந்த இடத்துல தாராவும் கேட்கணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணோன்னே வந்து அவங்களுக்கு சரியாக ரெஸ்பான்ஸே இல்லை. ஏன்னா இது மாதிரிலாம் பிரச்சனையாயிடுச்சு மேடம். சரி அந்த தாத்தாவோட பேர் என்ன சொன்னேன்னு சேசாத்திரிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருப்பினும் அந்த இடத்துல வந்து அந்த சொல்கிற பேர் வந்து கேட்கல. ஏன்னா சுற்றி வந்து வண்டியில் ஹாரன் சவுண்ட்லாம் கேட்டுகிட்டே இருக்குது. 10-15 வண்டி வந்து கண்டினியூஸாக ஹாரன் அடிக்கிறதுனால ஒன்றும் புரியலை. சரிடா உங்களை பார்க்க வந்து அங்கேயே வந்துடுறேன். சங்கரபாணியும் தாராவும் மருத்துவமனைக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் குழந்தைக்கு அன்பா பாசமாக வந்து ஏகப்பட்ட விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம சூர்யா காரை வந்து பார்க் பண்ணிட்டு அப்படியே உள்ளே வராங்க. குழந்தைக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி எல்லாத்தையும் காட்டுறாங்க. தம்பி நீங்கள் குழந்தைக்காக வந்து ஏகப்பட்டதெல்லாம் செலவு பண்ணுறீங்க, செலவுன்னு பார்க்காதீங்க. ஏன் குழந்தையா இருந்தால் வாங்கி கொடுத்துருப்பனா இல்லையா? குழந்தைங்க இருக்கிற வீட்டில் விளையாட்டு ஜாமான் ரொம்ப அதிகமாக இருக்கணும்னு சூர்யா வாங்கி கொடுத்த பொருளை வச்சு அப்படியே விளாண்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த குழந்தை இதை பார்த்தோன்னு வந்து சூர்யா ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. தம்பி உங்களுக்கெல்லாம் பெரிய மனசு தான், திருப்பி அவங்களால பிரச்சனை வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதான் என்னோடய கார்டு, எப்போயாவது ஏதாவது பிரச்சனைனா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் 10 நிமிஷத்தில் ஓடி வந்துடுறேன். சரிங்களா? சரி தம்பி, உங்களை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது. இப்படியெல்லாம் நீங்கள் உதவி பண்ணுவீங்கன்னு நான் துளி கூட வந்து எதிர்பார்க்கல. என்னையே அப்படி பேசுகிறீங்க? நான் இந்த குழந்தைய என் பெத்த பொண்ணாக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் சூர்யாவோட குழந்தை தான் இதுன்னு கூடிய சீக்கிரம் நம்ம சூர்யாவுக்கு வந்து தெரிகிற மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் ட்ராக் வந்து கொண்டு போவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.